அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். மறுமையை விட இவ்வுலக வாழ்வில் திருப்தி அடைகிறீர்களா? மறுமைக்கு முன்னால் இவ்வுலக வசதி அற்பமானது. திருக்குர்ஆன் அத்-தௌபா 9வது அத்தியாயம் 38வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் கட்டளையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் பலர் துணிந்து புறக்கணிப்பதற்கு காரணமே அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இவ்வுலக வசதிகளை பற்றிய ஈர்ப்புதான். மறுமையை மறந்தவர்களாக, உலகத்திற்காகவே தங்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக பலர் மாறி வருவதற்கான அடிப்படை காரணமும் இதுதான். அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். மறுமையை விட உலகத்தை பெரிதாக எண்ணுவது தவறு என்பதே இவ்வசனம் போதிக்கக்கூடிய பாடம். இஸ்லாம் உலகமே வேண்டாம் என்று சொல்லவில்லை. மறுமையோடு ஒப்பிடும் பொழுது உலகம் அற்பமானது என்பதை வேறுபடுத்தி காட்டுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.